சென்னையாடுன்னா எத்தனை மாசம் சென்னைன்னு சொன்னாங்க?
ஒரு 5 மாதம் இருக்கும் இப்போதைக்கு.
5 மாசம்னா குட்டி போடுற பருவம் தான்.
ஆமாம், பல் நல்லா இருக்கு, ஜம்முன்னு இருக்கு.
பல்லுனா நல்லா இருக்கா? ஒரு ஒன்று தான் வாங்கினீங்களா? ஒரு குட்டி தான்.
ஆமாம், ஒன்று தான்.
ஏன் கூட ஒன்று சேர்த்து வாங்கிருக்கலாமா? அண்ணா
வாங்கலாம், ரேட்டுகள் அதிகமாக இருக்குது.
ரேட் அதிகமாக இருக்கு. ரேட்டு
நல்லா இருக்கு, நல்ல விலை. சுமாராடு சுமார் விலை தான்.
ரேட்டு அப்போ ரெண்டு தான் வாங்கணும்னு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்
உள்ள இல்லைங்க, ரெண்டு வாங்கணும்னு வந்ததை ஒன்று ஆயிட்டு.
ஆமாம்.
Right right okay. Tamilar Nilam நேயர்களுக்கு வணக்கம். புதியம்புத்தூர் ஆட்டு சந்தை, வியாழக்கிழமை, தூத்துக்குடி மாவட்டம். வியாழக்கிழமை காலையில் 5 மணிலேருந்து 9 மணி வரை லைவ் வீடியோ. இந்த லைவ் வீடியோவில் சந்தையில் எவ்வளோ ஆடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் மொத்தமாக நான் காமிச்சிடுறேன். இன்னொரு தனி வீடியோவில் எல்லா ஆடுகளுக்கும் விலை கேட்டு நான் போட்டுறேன். முடிஞ்ச வரைக்கும் லைவ் வீடியோவில் யாராவது சொன்னாங்கன்னா விலை கேட்டு போடுவேன். மற்றபடி சொல்லலைன்னா மொத்த ஆடுகளையும் ஒரு சின்ன விசிட் மாதிரி அடித்து காமிச்சிடுறேன். ஏன்னா நம்ம வெளியே நின்று விலை கேட்கறதுனால ஒரு குறிப்பிட்ட ஆடுகளை மட்டும்தான் விலை கேட்க முடியுது. மொத்தமாக நம்ம ஆடுகளை காட்ட முடியல. சந்தையில் எவ்வளோ ஆடுகள் வருது அப்படிங்கிறத நம்ம காட்ட முடியல. அதனால இதை காட்டிடுவோம். கருப்பாடு என்ன விலைக்கு முடிஞ்சது? சுத்த கருப்பு என்ன விலைக்கு முடிஞ்சது? 11,000 கருப்பு.
ம், கருப்பு
அவங்க சொன்னது, வியாபாரி சொன்னது 15 சொன்னது 4,000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
15 ரூபா. ஆமாம், கோயிலுக்கு.
என்ன தேவைக்காக? கோயிலுக்கா? கருப்பாடுகள் நிறைய வந்திருக்கா?
நிறைய வந்திருக்கு.
ஓகே. விலையெல்லாம் பரவாயில்லையா எப்படி?
பரவாயில்ல.
சரி. கருப்பாடுகளும் வந்திருக்கான். வணக்கம் சுரேசண்ணா, வணக்கம். கார்த்திக் வணக்கம். சங்கர் குரு வணக்கம். முருகன் திண்டிவனம். அண்ணா இப்போ உள்ள போய்க்கிறேண்ணே, உள்ள போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வணக்கம் மிஸ்ண்ணா. சந்தை லோக்கல் சந்தை தான், சின்ன லெவலில் நடக்கிற சந்தை. சந்தையில் உள்ள போய் எவ்வளோ ஆடுகள் வந்திருக்குன்னு காமிச்சிருவோம். சந்தை பேட்டை காசு வந்து ஒரு குட்டிக்கு 50 ரூபா, வண்டிக்கு 40 ரூபா. சந்தை இங்கே ஆரம்பித்து அப்படியே வந்தீங்கன்னா இதோட முடிஞ்சு போயிடும். இதுக்கப்புறம் வண்டிகள்லாம் இருக்கும். ரைட். சந்தையை பற்றி வேற எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க, சொல்லிடுறேன். சந்தையில் நம்ம நாட்டாடுகள் தான் அதிக அளவில் பார்க்க முடியும். இந்த கொடியாடுன்னு சொல்கிற இது. சஃபி அக்வா வணக்கம். என்ன விலைக்கா முடிஞ்சது?
21,500.
21,500. வாங்க. 21,500க்கு முடிச்சிருக்காங்க. நல்ல பெரிய சைஸ் கிடா. ஆட்டுக்கு தானா?
21,500. ஆமா,
அழகர் கோயிலுக்கா? அப்படியா? 21,500 வாங்கின விலை. வியாபாரி என்ன சொன்னாங்க முதல்ல?
அது 25 சொன்னான்.
25 சொன்னதா 21. இட மதிப்புலாம் எதுவும் பார்த்தீங்களா? அப்படி பார்க்கல.
ஏதோ ஏறாலும் பார்க்கலாம்.
தோரணைக்கு வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு, தோரணைக்கு வாங்கியாச்சு.
ரைட்.
நான் உங்களை தேடி பார்த்து தெரிய மாட்டேன், காஞ்சா வாங்கி கொடுத்தேன்.
21,500. ஆமா, 1000 ரூபா. என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது? ரெண்டும் ரெண்டும் என்ன விலைக்கு முடிஞ்சது?
33 சொல்லி 30.
33 சொல்லி 30, 3000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
30 முடிஞ்சிருக்கு. ஆமா.
ரெண்டும் ஆடா கிடாவா?
ஒன்னு ஆடு, 3 மாதம் செனை. ஒண்ணு இல்ல, ஒண்ணு கிடா, ஆமா,
ரெண்டுமே ஆடு, ஒன்று செனை, ஒரு கிடா ஒரு ஆடு. பரவாயில்ல. விலை குறைக்க முடியலையா?
முடியல. அவன் எவ்வளவு குறைக்க முடியல.
சரி சரி சரி. அண்ணா வாங்க அண்ணா. அண்ணா அப்படி வந்துருங்க அங்கிட்டு. ஒரு நல்ல சரியான சைஸ் ஒரு கிடா. வாங்க வாங்க வாங்க. வெளியே வச்சு நல்லா எடுத்துரும். செம்ம சைஸுங்க அது கிடா. ரகுபதி அண்ணா வணக்கம். எத்தனை மணி வரை நடைபெறும் சந்தை? 9 மணி தான். 9 மணிக்கு எல்லாம் சந்தை இதாயிரும், வெறிச்சிரும். வேல்ராஜு அண்ணா, தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர் ஆட்டு சந்தைண்ணே. வியாழக்கிழமை நடக்கும்னே. காலையில் 5 மணிக்கு சந்தை தொடங்கி ஒரு 9 மணி வரைக்கும் நடக்கும். சந்தையில் வந்து நாட்டாடுகள், கொடியாடுகள்னு சொல்கிறாங்கல்ல, நம்ம போடுறது கொடியாடு. அந்த கொடியாடுகள் தான் அதிக அளவில் வரும். வேற எந்த ஊர் ஆடும் வராது. அதே மாதிரி செம்மறி ஆடுகள் வந்து வரது குறைவாக தான் இருக்கும். சரசு வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். நண்பர்களுக்கு வணக்கம். பாருங்க, வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ஆட்டோவில் ஏற்றிட்டு கிளம்பியாச்சு. மாரிமுத்து சுரேஷ் வணக்கம். வணக்கம் ப்ரோ.
என்ன வாங்க.
ஆ என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? அம்மா 9,000மா? 9,000. ஆடு செனையா இருக்கா? அப்படி இளஞ்செனை 9,000. ரைட். இந்த வந்துட்டுங்க, பெரிய சைஸ் கிடா. அண்ணா சொல்லுண்ணே, எப்படிங்க?
அடிச்சாங்க.
அண்ணா எந்த ஊர் போகுது?
வல்லநாடு.
வல்லநாடு.
என்னண்ணா?
வல்லநாடுல யாருக்கு, யாரோட தோட்டத்துக்கு?
எங்க வீட்டுக்கு தான் போகுது.
உங்க வீட்டுக்கு தான். எவ்வளவு ஆடுகள் வச்சிருக்கீங்க?
ஆடு ஒரு 40 ஆடு இருக்கு.
40 ஆடு இருக்கு.
ஆமா.
இந்த பெரிய சைஸ் கிடா பிடிக்கிறதுக்கு என்ன ரீசன், எதுக்காக பிடிச்சிருக்கீங்க?
ஆட்டுக்காண்டி வாங்கிருக்கு.
ஆட்டுக்கு. ஆட்டுக்கு ஓரளவு மீடியமா பிடிப்பாங்க. இது சந்தையில இன்னைக்கு தான்.
இது நல்ல கடையில நல்ல கால் கை வால் எல்லாம் சூப்பரா இருக்குல்ல.
பக்கத்துல. இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க. மூலிக்காதான் இருக்கு.
ஆமா.
இந்த மாதிரி சைஸ்ல தான் பிடிக்கணும்னு வந்தீங்களா இல்ல இது அமைஞ்சிட்டா?
இல்ல, இந்த சைஸ்ல தான் வாங்கணும்னு வந்தோம்.
சரி, இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்குடா?
இதே மாதிரி கிடைச்சிது. இது கிடாயி 6 பல்லு.
6 பல்லு. இன்னும் எத்தனை வருஷத்துக்கு நம்ம ஆட்டுக்கு போட்டு பயன்படுத்திக்கலாம்,
ஆமா. இது அது பாட்டுல கிடக்கும், ரொம்ப நாள் கிடக்கும்.
வச்சுக்கலாம். ரைட். என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
35 ரூபா சொன்னாங்க, 25 ரூபான்னு வாங்கி.
சரி, 35 சொல்லி 25, 10,000 ரூபாய் தூள் கிளப்பிக்கல.
ஆமா ஆமா ஆமா, சரிதான்.
விலை சரிதானா? ரைட். அண்ணா எவ்வளவு முத்தண்ணே? நம்ம ஏற்கனவே அண்ணனை வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட நல்ல ஒரு ஆடு வளர்ப்பாளர். அண்ணனை பார்த்துக்கோங்க. ஏற்கனவே ஒரு வீடியோ கிடக்கு, அந்த லிங்க் இது உங்களுக்கு தாரேன். உலக முத்தண்ணன். ரைடு அண்ணா, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
என்னண்ணே?
எப்படிங்க எப்படிங்க அசத்திரியில இன்னைக்கு பெரிய பெரிய சைஸ் கடாக்கள்லாம் வாங்கி இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இது 27,
27. அவங்க 35.
அது 35.
என்ன பெரிய பெருசா வாங்கி போறீங்களா ஃபங்க்ஷனுக்கு?
வீட்டு ஃபங்க்ஷனு, கோயில் பொங்கல்.
கோயில் ஃபங்க்ஷனுக்கு.
ஆ, கோயில்பட்டி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? கோயில்பட்டி. எட்டயபுரத்தை கேன்சல் பண்ணிட்டு இங்க வந்திருக்கீங்களே, என்ன காரணம்?
ஆமா, அங்க விட கொஞ்சம் பருங்கடாயா வருது, அதனால வந்தோம்.
கிடா பரிசா வருது.
ஆ,
சரி, நீங்க நினைச்ச மாதிரி அமைஞ்சுதா எப்படி?
நல்லா நினைச்ச மாதிரி அமைஞ்சிருச்சு.
எவ்வளவு மதிப்பு, பண மதிப்பு இருக்கணும், எவ்வளவு இட மதிப்பு இருக்கணும்னு பார்த்து வந்தீங்களா?
கோயிலுக்கு பிடிச்சிருந்தது வாங்கிட்டோம்.
பெருசா இருக்கணும், பிடிச்சா வாங்கிட்டு போயிடணும்னு வந்தீங்க.
ஆ ஆ,
சரி, மொத்தம் என்ன எஸ்டிமேட்ல வந்தீங்க, எப்படி முடிஞ்சது?
இது மொத்தத்தில் 1 ரூபாய்க்கு வந்தா 6 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
பரவாயில்ல, நினைச்ச மாதிரி முடிஞ்சிட்டு.
ஆமா.
ரைட், எல்லாம் வந்திருக்காங்க, லைவ்ல பாத்துக்கோங்க. உங்க கோயில் பேர் சொல்லுங்கண்ணே.
சுடலை மாடசாமி, காக்காட்சி அம்மன் கோவில், சுடலை மாடசாமி.
ரைட் ரைட்ண்ணே, லைவ்ல போயிட்டுண்ணே. Marimuthu Suresh 8 like and subscribed bro. Velraju நன்றி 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 நன்றி. மாரிமுத்தண்ணே வணக்கம் அண்ணா. என் பையன் சுஜித் உங்க வீடியோ ஆசையா பார்ப்பான். ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணும் சேர்த்து 21,000. மூணு கடா குட்டி தானா? மூணும் பொம்மரி. இது எல்லாம் வாங்கின விலை, அதாவது உள்ள சொல்ற வியாபாரி சொல்ற விலை கிடையாது, மக்கள் வாங்கிட்டு போற விலையை தான் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
உங்க வீடியோ ஆசையா பார்ப்பான். நன்றி நன்றிண்ணே மாரிமுத்தண்ணே. கார்த்திக் கேவிஎஸ் வணக்கம். கார்த்திக் ஆட்டோ எட்டயபுரம் அண்ணா, கார்த்திக் அண்ணா. பாக்கியம் செந்தாமரை குட் மார்னிங். எல்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க ஆட்டோல. திருப்பதி ராஜன் அண்ணா வணக்கண்ணே வணக்கண்ணே வணக்கண்ணே. ஐயம் பெருமாள் குட் மார்னிங் அண்ணா, குட் மார்னிங். சந்தைக்குள்ள தூசியை கிளப்புறாங்க, நிற்க முடியல. எஸ்என்ஜி பில்டர்ஸ் நன்றி.
எவ்வளோ கேட்டேண்ணே?
ஒரே ஒரு குட்டி வாங்கி போறாரு.
சரி, தேவைப்பட்டா பெரிய கிடாயாவது பாரு, சின்ன கிடாய் தான் வேண்டாம், பெரிய கிடாய் பாரு.
முடிஞ்சுதான் முடியலையா?
முடிஞ்சேண்ணா.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? பால் ஊடி குட்டி, விலை பார்த்து சொல்லுங்க.
இதை பார்த்தா எப்படி 2000 ரூபா சொல்லுவோம், 2500. 1,800 வாங்கி.
1,800 கெடா குட்டி. நல்ல கலர் குட்டி. இந்த மாதிரி குட்டிகளுக்கு வந்து நம்ம ஆசை தான் கணக்குங்க, விலை கணக்கு கிடையாது.
விலை கணக்கு.
விலை கூட குறையெல்லாம் சொல்லக்கூடாது. உங்களுக்கு தேவை இருக்கு, ஆசை இருக்குன்னா கூட 100 200 500 பார்க்காம வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆமா, இந்த மாதிரி குட்டிகள் விலை கூட இருக்கு குறைய இருக்குன்னா நம்ம பார்க்க முடியாது. இல்லை பாருங்க, ஏஎம்பட்டி வியாபாரி, ஏஎம்பட்டி வியாபாரி பையில அரிசி வாங்கினாப்புல வாங்கியாச்சு. ஏஎம்பட்டி சினை கருப்பாடு ரேட்டு கேளுங்க. கருப்பாடு கொஞ்சம் ரேரா வருங்க ஆடு. பார்ப்போம், உங்களுக்காண்டி பார்ப்போம். அவ்வளோதான் மொத்த கூட்டம். உங்க வீடியோ எப்பவும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஐயம்பெருமாள்ண்ணே, நன்றிண்ணே. ஓகே, உள்ள இருக்கிற விலையோட வெளியே இருக்கிற விலை கொஞ்சம் இதா இருக்கும். ஒரு ஆள் வாங்கிட்டு போறாங்கன்னா ஒரு கணிப்புல வாங்கிட்டு போவாங்க. அது சொல்ற விலை ஓரளவு சரியா இருக்கும். அண்ணா ரெண்டு குட்டி ஆடு.
மகேசண்ணா, மயிலம்பாடி என்ன விலையில கிடக்கு? சந்தை குடம் மாதிரி கவுந்து போச்சோ? விற்பனை இல்லை. மயிலம்பாடி அடிகருப்பு. மயிலம்பாடி அடிகருப்பு எத்தனை கிடக்கு?
அஞ்சு அஞ்சு கிடக்கு.
5 கிடக்கு. வளர்ப்புக்கு ஏத்த பீஸ் தான். என்ன விலை சொல்றீங்க?
ஜோடி 17 ரூபா சொல்லுது.
ஜோடி 17.
ஆமா, கடை சொல்லி
இல்ல கொடுக்குற விலையை சொல்லுங்க. இந்த விலைக்கு கீழே கொடுக்க மாட்டேன் அப்படின்னா எந்த விலை? 15.5க்கு கேட்டிருக்காங்க. 16னா கொடுக்குற விலை. நண்பர்களே வேணும்னா என்கிட்ட ஃபோன் பண்ணுங்க. மகேசன் நம்பர் தரேன், வாங்கிங்க. நல்ல வளர்ப்பு குட்டி, சுத்த கருப்பு ஆடுகள், சுத்த கருப்பு ஆடுகள் வந்திருக்கு. முத்துக்குமரன் வணக்கம். பொம்முசாமி குட் மார்னிங் பிரதர். வணக்கம்ண்ணே. வணக்கம்ண்ணே. செம்மறிகள் இன்னைக்கு இந்த வாரம் கொஞ்சம் வந்திருக்கு. செம்மறி குட்டிகள் இல்லைன்னு இந்த குட்டிகள்லாம் எட்டயபுரத்துல தான் பார்க்க முடியும். இந்த வாரத்தில் வந்திருக்கு. எல்லாம் ஜோடி 12, 13, 14 அந்த ரேட்டுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்சிருக்கிறத பொறுத்து விலை பார்கெயின் பண்றதை பொறுத்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். ராமகிருஷ்ணன் குட் மார்னிங். சரி, அப்படி வெளியே போயிடும். இதுக்கு மேலே அந்த தூசிக்குள்ள நிற்க முடியாது. அப்படியே வந்தீங்கன்னா ஆடு மாடுக்கு கயிறுலாம் நிறைய வச்சிருக்காரு. நம்ம அண்ணன் தான் வச்சிருக்காரு. எட்டயபுரம் சந்தை, இந்த சந்தை ரெண்டு சந்தையிலையும் பார்க்கலாம். அண்ணா வணக்கம். ரைட், எல்லாமே இருக்கும் பார்த்தீங்களா? எல்லாம் இருக்கு. எல்லா கயிறுகளும் வச்சிருக்காங்க. மணி, சின்ன சின்ன இந்த விவசாய கருவிகள் இது எல்லாமே. இந்த சந்தை எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை 2 நாள் இருப்பாங்க. பார்த்து வாங்கிக்கலாம். ஆடு வரத்துலாம் நல்லா இருக்கு. அண்ணா வாங்க, அப்படி காட்டுங்க.
ஆனா இது மீரா. இது எந்த ஊர்? தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர். தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 20 கிலோமீட்டர் புதியம்புத்தூர் ஆட்டு சந்தை. சிறிய லெவல்ல நடக்கிற லோக்கல் சந்தை தான், சின்ன லெவல்ல தான் நடக்கும். ஒரு 500 ஆடுக்கு மேலே தான் வரும். அட்டி உசுல் அடி வருங்க. Cosmic power Erode. Okay அண்ணா, நன்றி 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 மீரா. உங்களை மாதிரி மீரா போன்றவர்கள் வந்து லைன்ல வந்து கேட்கறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா பெரும்பாலும் இதை வந்து பண்ணையாளர்கள், ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தான் நிறைய பேர் லைன்ல வருவாங்க. இதுல நிறைய பெண்களும் குடும்ப தலைவிகளும் உள்ள வந்து இந்த மாதிரி ஆடு வளர்ப்பு சம்மந்தமா கேட்கறது ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம ஃபீல்டு அப்படிங்கிறது வந்து கமர்ஷியல் ஃபீல்டு கிடையாது, ஒரு சினிமாவோ அரசியலோ கிடையாது. ஆடு வளர்ப்பு சம்பந்தமானது. இது ஒரு விவசாயம் ரிலேட்டடான ஒரு தொழில். இதுலயும் ஈடுபாடு கொண்டு நிறைய பேர் கேட்கறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. எந்த டிஸ்ட்ரிக்ட்? தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி தான். நேராக தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்தில் நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா புதிய பேருந்து நிலையத்திலிருந்து அப்படி வந்துடலாம். ஒரு 20 கிலோமீட்டரில் வந்துடலாம். தெரிஞ்ச ஊர் மாதிரி இருந்துச்சு, அதான் நான் கேட்டேன். நன்றி நன்றி. செந்தூர் முருகன் டிராவல்ஸ், நன்றிண்ணே, வணக்கம்ண்ணே, வணக்கம்ண்ணே. Lakshmi Sherman bro, I have goat. எவ்வளோ குட்டிகள் வச்சிருக்கிறீங்க? திருப்பதி ராஜன். வெயில் ஓவரா இருக்கு, உள்ள நிற்கும்ல, மூஞ்சி கருகு. நண்பர்களே, லைவை முடிக்கிறேன். குட்டிகள் அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது? ஆமா, என்ன விலைக்கியா முடிஞ்சது? அதை அப்படி பிடிச்சுக்கோங்க. துண்டு சிவப்பு கலர்ல இருக்க.
ஆமாம்,
என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டாயிரம் 30 ரூபாண்ணே.
ரெண்டு ஆடும் சேர்த்து 30,000.
ஆமாம்,
பெரிய அமௌண்ட்ல போட்டு வாங்கியிருக்கீங்களே, என்ன கணக்கு?
இது மாதிரி நல்லா வளர்க்கும்.
குட்டி இல்லாம கடா இல்லாம ரெண்டுமே சென்னையாடு 30,000க்கு வாங்கியிருக்கீங்க.
ரெண்டுமே சென்னையாடு. ஆமாம்
இந்த மாதிரி தான் பெருசா தான் பார்த்து செலக்ட் பண்ணுவீங்களா?
ஆமாம், இதுதான் நல்ல சைஸ் நல்லாயிருக்கும், மாதிரி நல்லா இருக்கும்.
இல்ல நல்ல மரிய வளர்க்கும்.
அதுக்காக மாதிரி நல்லா வளர்க்கும்.
சரி, பல்லுலாம் எப்படி இருக்கு?
பல் சேர்த்துட்டு பல் நல்லா இருக்குண்ணே.
பல்லு சேர்ந்துட்டுன்னா சிலர் வந்து எல்லாம் ஆடா பார்த்து தான் வாங்கணும் அப்படிங்காங்க வளர்ப்புக்கு. நீங்க பல்லு சேர்ந்ததை வாங்கியிருக்கீங்களே?
ஆமாம், இலை ஆடாக இருந்தால் நீ கூட வரும்ல.
கூட வரும்.
இலை ஆடாக இருந்தால் நீங்கள் 17 18 வரும்.
இது நீங்க நினைச்ச மாதிரி விலைக்கு முடிஞ்சதா எப்படி?
இல்லை, நினச்ச மாதிரி முடிஞ்சிருக்கு.
ஓகே. எவ்வளோ ஆடுகள் வச்சிருக்கிறீங்க?
ஆடு ஒரு 50 ஆடு இருக்குங்க.
50 ஆடு வச்சிருக்கீங்க. ஓகேண்ணா, ஓகே.
சரி, வாங்க.
ரெண்டு ஆடு 30,000 கம்மியா இருக்கா? கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. வளர்ப்புக்குன்னு வாங்கிட்டு போறச்சுல கொஞ்சம் கொஞ்சம் விலைகள் கூடிருது. ஆனா என்ன, இந்த சைஸ்ல உயரமான ஆடுகள் வந்து நம்ம ஊர்ல தான் நீங்க பார்க்க முடியும். அதுவும் நாட்டாடு. இப்போ வடக்கத்தி ஆடு அந்த சைஸ் ஆடுகள்லாம் நீங்க பார்க்கலாம், பெருசு பெருசா நீங்க பார்க்கலாம். ஆனா நம்ம ஊர் இந்த நாட்டாடுகள் இந்த உயரத்துல நீங்க இங்க தான் பார்க்க முடியும். ஐயம்பெருமாள் தேங்க்ஸ்ண்ணே. மாமா யோ யார் யாது ஜோன்ஸ், டார்க் ஜோன்ஸ். ராஜேஷ் ஐஸ்வர்யா, சந்தை எப்ப முடியும்? 9 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடுங்க. இது வந்து சந்தை வெறிக்கிற டைம் தான், அதாவது க்ளோஸ் ஆகுற டைம். அதாவது குட்டிகள் நல்ல நல்ல குட்டிகளா பறிக்கிறாங்க. அதனால நம்ம முன்னக்கூட்டி ஒரு 5 மணிக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கையில இருக்கிற குட்டியை வாங்கிடலாம். அதாவது கொண்டு வந்து அவங்க வச்சிருப்பாங்கல்ல, இல்லைன்னா கை மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா வேல்ராஜு, ஆரூரான் முருகன், விழுப்புரம் வண்டி கேட்டு சொல்லுங்க, கேட்டு சொல்றேன். எவ்வளோன்னு கேப்பமா? என்ன விலைக்கா முடிஞ்சது? ரெண்டு குட்டியும் சேர்த்து 9,000. ஒரு கடை குட்டியா? ரெண்டும் பொட்டை குட்டி. நம்ம எல்லா ஊருக்கும் போவோம். நம்ம ஒரு இது மாதிரி தான், டிராவலர் தான். எந்த ஊருக்கு டைம் கிடைக்க போய்கிட்டே இருப்போம். உங்க ஊர்ல ஏதோ விசேஷமான சந்தைகள் ஏதாட்டும் பிளேசஸ் இருக்குன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதே நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், 9629262980. நம்ம வீடியோவில் எல்லா வீடியோலையும் லிங்க் இருக்கும் தமிழர் நிலத்தில். கமெண்ட் பண்ணீங்கன்னா டைம் கிடைச்சா நான் ஒரு ஊருக்கா வருவேன். நண்பர்களே, இதோட என்னோட லைவை முடிக்கிறேன். ஓகே ராஜ், நன்றி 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 நன்றி. நீங்க எல்லாம் லைவ்ல வந்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த லைவ்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.